என் தம்பி சொன்ன, அண்ணன் நோம்பு கஞ்சி குடிக்க வராதுன்னு. நான் வரமாட்டேன், வீட்டுக்கு நோம்பு கஞ்சி வரும், நான் குடிக்க மாட்டேன். எங்க மச்சான், எங்க மாமா, எங்க சித்தப்பா, பெரியப்பா எல்லாரும், என் தம்பி எல்லாரும் நோம்பு கஞ்சி ஆண்டாண்டாவா எனக்கு வீட்டுக்கு வரும். நான் அங்கேருந்து பல பேருக்கு கொடுப்பேன். நானும் அதே நேரம் இங்கே பிரியாணி போடுவேன், நானும் எல்லாருக்கும் கொடுப்பேன். அந்த இடத்துக்கு வரமாட்டேன். ஏன்? அனுபவத்தில் போறதில்லை. ஏன் போறதில்ல? ஏன் போறதில்ல? இவன் ஓட்டுக்கு போடுற வேஷக்காரன். ஒரு தடவை பர்மால இஸ்லாமியர்களை கொல்றான். நான் எதிர்த்து பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கேன். எங்க அண்ணன் பார்க்கர் வர்றாரு, எங்க ஊருக்காரரு. நான் வந்து பக்கத்துல உட்காந்து, எங்க இந்த ஒரு நாள் முஸ்லீம்லாம் எங்கன்னு கேட்டேன். நீ சும்மா ஏன் கேள்வி பண்ணாமன்றாரு. அவன் இந்த ஒரு நாள் நோம்பு கஞ்சி நீ தொப்பியை போட்டு இது பண்ணிட்டா ஜெயலலிதா இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்பாயிருவாங்களா? ஆயிடுவாங்களா? ஸ்டாலின் தொப்பியை போட்டு இஃப்தார் வந்து கலந்துக்கிறாருல. நான் சொல்றேன், நான் சொல்றேன், நல்ல அப்பனுக்கு பிறந்தவன் நான் சொல்றேன், எந்த காலத்திலையும் பாரதிய ஜனதா, காங்கிரஸ், திமுக, அதிமுகவோட கூட்டணி இல்லை. நான் சொல்றேன், நீ சொல்ல தெரியும். ஒரே ஒரு தடவை, இங்க பாரு, ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை ஐயா ஸ்டாலினை இஸ்லாமிய மக்கள்கிட்ட வாக்கெட்டு வர்றாருல்ல. என் தம்பி எல்லாம் சொல்லுவான், அண்ணா இஸ்லாமிய சமூகம் சமூகத்துல இஸ்லாம் சமூகம் இல்லடா, அது ஒரு மார்க்கம். நீ தமிழ் சமூகத்தின் மகன், இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கிற, அவ்வளவுதான், குழப்பிக்கிறப்படாது. இது போய் அவங்க கிட்ட என்ன கேட்கிறேன்னா, ஸ்டாலின்ட்ட ஒரு உறுதி பத்திரம், எந்த காலத்திலையும் திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்காதுன்னு சொல்ல சொல்வாங்க. நான் சொல்றேன்ல, கூட்டணி வைக்கிறதுல அவனை ஓடிப்பேன். இங்க பார், அவன் ஒரு முட்டு முட்டுனா நான் மூணு முட்டு முட்டு தள்ளுவேன். நீ எந்தெந்த வழியில எந்தெந்த வழியில நுழையணும்னு நினைக்கிறியோ அந்த சந்து வந்து ஓட்ட அவ்வளவு அடப்ப. அதை நீ தெளிவா வச்சுக்கோ. நீ என்ன செஞ்சாலும் எதிர்ப்புரட்சி செய்வேன். யார் கற்பித்தது? அண்ணல் அம்பேத்கர். பண்பாட்டு புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாதுன்ட்டான். இந்த வீரத்தமிழர் முன்னணின்னு ஒண்ணு ஆரம்பிச்சான், அவனுக்காக தான் ஆரம்பிச்சேன். நான் வர்றதுக்கு முன்னாடி ஓம் காளி ஜெய் காளினா, இப்ப வேல்வேல் வெற்றி வேலுங்கிறான். எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? அங்க வீர சிவாஜி பண்ணாங்க, மராட்டிய மன்னனுக்கு மானத்தமிழ் மண்ணில் என்னடா வேலை என்ன? அப்ப எங்க பாட்டன் தீரன் சின்னமலை பூலி தேவை, எங்க அப்பத்தா வேலை நாச்சியார் மருது வண்டியெல்லாம் ஒட்டடை குச்சியா வச்சு விளையாண்டுட்டு இருந்தான்டா. அவன் கையில வாழு வேலை இல்லை, அவனுக்கு இருந்தது வீரம் விளையாடணும்னா மறுபடியும் ரோசம் வந்து அப்புறம் திருப்பூர்ல போயிட்டு இருக்கேன், மருது வண்டி பூலி தேவையில்ல இருக்கான். இப்ப அவனே நான் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அவனுக்கே. புரியுதுன்னு நினைக்கிறேன். பல வேலைகளை நம்ம செய்ய வேண்டியது இருக்கு ராஜா, பல வேலைகளை செய்ய வேண்டியது இருக்கு. நீ பிள்ளையார தூக்கிட்டு வா, நான் முருகனை தூக்கிட்டு வரேன். நீ கொலக்கொட்டையோட வா, நான் வேலையோட வரேன்.
திமுகவை நம்பி, அதிமுகவை நம்பி, இடதுசாரிகளை நம்பி நான் பிஜேபியை வீழ்த்திடுவேன்னு சொல்ல, என்னை நம்பி தான் நான் சொல்றேன். அவன் நிற்பான், இவன் நிற்பாங்க. இவனை நம்பாத. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவன் தான் திருப்பி வருவான்னா அவ்வளவு பேரும் கும்பிட்டு விட்டு போவான்.